அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி உங்கள் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கும் ஒரு சித்தரை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். உங்கள் நீங்கள் பிறந்த நேரம் தவறாக இருந்தால், அதாவது நீங்கள் கஷ்டப்படும்படியாக இருந்தால், உங்கள் வாழ்க்கை கண்ணீர், கடன், துக்கம், துயரமாகவே இருந்தாலும் கூட அதை மாற்றி அமைத்து இந்த அதாவது ஒரு நொடியில் மாற்றி அமைத்து உங்களை அடுத்த நாளே சரி செய்து பெரும் செல்வந்தராக மாற்றும் ஒரு மிக அற்புதமான சித்தரை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அந்த சித்தர் ஜீவ சமாதி எங்கே இருக்கிறது, அவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். சரி, வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாம் நாம் நொந்து கொள்வது நம்ம தலையெழுத்து அவ்வளவுதான், நம்ம விதி அவ்வளவுதான், நாம் பிறந்து விட்டோம் அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்பது நமது புலம்பலாக இருக்கும். இந்த விதியை மாற்றும் சக்தி இந்த கலியுகத்தில் உண்டா என்றால் ஆம், உண்டு. அதற்கான சித்தரை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சரி, எங்கே இருக்கிற சித்தர் சமாதி? ஒன்றுமில்லை, நீங்கள் திருச்சி அருகே திருப்பட்டூர் என்னும் பிரம்மா கோவிலில் உள்ளது இந்த ஜீவ இந்த ஜீவ சமாதி. அதாவது இந்த ஜீவ சமாதியின் பெயர், அதாவது இந்த ஜீவ சமாதியின் பெயர் வந்து பதஞ்சாலி முனிவராகுவார். இந்த பதஞ்சாலி முனிவர் புராணத்தில் பத்து இடத்தில் ஜீவ சமாதி அடைந்ததாக வரலாறுகள் சொல்லுகிறது. அதே சமயத்தில் இந்த பிரம்மா கோவில் இந்த திருப்பட்டூரில் உள்ள இந்த ஜீவ சமாதி மேல்தான் அமர்ந்திருக்கிறது. எனவே நிறைய பேர் பிரம்மா கோயிலுக்கு செல்வார்கள், பிரம்மனை மட்டும் தரிசனம் செய்வார்கள், வீட்டுக்கு வந்து விடுவார்கள். தலையெழுத்து எப்படி மாறும் என்று ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு மாறுதா என்றால் மாறி இருக்கலாம், மாறாமல் இருக்கலாம். ஏனென்றால் நூறு சதவீதம் மாறிவிட்டால் என்றால் மாறி இருக்கவே இருக்காது. ஏனென்றால் தலையெழுத்தை மாற்றும் சக்தியே அங்கே யாருக்கு இருக்கிறது என்றால் பதஞ்சாலி முனிவருக்குத்தான். அந்த பிரம்மா கோவிலுக்கு சென்று நீங்கள் வழக்கமாக பிரம்மனை போய் தரிசனம் செய்கிறார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிரம்மாவுக்கும் சக்தி இருக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிரம்மாவை சென்று தரிசனம் செய்துவிட்டு அந்த கோவிலுக்கு உள்ளே பிரகாரத்திலே அங்கு பதஞ்சாலி முனிவரின் ஜீவ சமாதி இருக்கிறது. அங்கே நீங்கள் கல்கண்டு வைத்து வழிபட வேண்டும். அதே சமயத்தில் அங்கு ஒரு அகல் தீபம் வைத்து சுத்தமான பசுனை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த பதஞ்சாலி முனிவருக்குத்தான் நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த பதஞ்சாலி முனிவருக்குத்தான் நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். அந்த பதஞ்சாலி முனிவரிடத்தான் உங்கள் பிரார்த்தனை சொல்ல வேண்டும். அவரிடம் அழுது உங்களிடம் நீங்கள் நன்றாக கேளுங்கள், எங்கள் விதியை மாற்றுங்கள், எங்கள் தலையெழுத்தை மாற்றுங்கள், எங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள், என்ன என்னென்ன உங்களுக்கு தேவையோ அத்தனையும் கேளுங்கள். அதை மாற்றும் சக்தி இந்த கலியுகத்தில் அனைத்து தெய்வங்களும் அவரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலியுகத்தில் உங்கள் தலையெழுத்தை மாற்றும் சக்தி அங்குள்ள பதஞ்சாலி முனிவருக்கு மட்டுமே. எனவே நீங்கள் அவரிடம் வேண்டுங்கள், உங்களுக்கு அவர் தலையெழுத்தை மாற்றி நல்ல வாழ்க்கையாக இந்த ஜென்மத்திலே இப்போது வாழும் காலத்திலே உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் சக்தி அவர் அவரிடம் இருக்கிறது. நீங்கள் சென்று அவரிடம் வழிபாடுங்கள், மன்றாடுங்கள், அழுங்கள், அவர் மாற்றி கொடுப்பார். நீங்கள் வைக்கும் பிரார்த்தனையிலும் நீங்கள் வைக்கும் வேண்டுதலிலும் அவர் மனம் உருகினால் மறு கணமே உங்கள் தலையெழுத்து மாறும். நன்றி, வணக்கம்.